ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 19/11/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எல்லைக்கு அப்பாற்பட்ட வானப்பிரஸ்தி அப்படின்னா நிரந்தரமாக ஏகாந்தத்தில் எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருப்பது. எல்லைக்கு அப்பாற்பட்ட வானப்பிரஸ்தி, அதாவது சப்தத்திலிருந்து விலகிய நிலை என்றால் நிரந்தரமாக ஏகாந்தத்தில் எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருப்பது. இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய பாக்கியத்தை மகிமை பாடிட்டு இருந்தாங்க. தந்தை குழந்தைகளின் உயர்ந்த பாக்கிய ரேகைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. உயர்ந்த பாக்கியத்தின் ரேகைகளில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் பார்க்கப்படுது, அதை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முக்கியமான விஷயம் நாள் மற்றும் கிழமை, நேரம், முக்கியமான கிரகம், குலம், தர்மம் மற்றும் செல்வம், சம்பந்தம் மற்றும் பதவியை பார்க்கப்படுது. இந்த அனைத்து விஷயங்கள்னால ஒருவரினுடைய பாக்கியத்தை பார்க்குறாங்க. நீங்கள் அனைவரும் இந்த அனைத்து விஷயங்களை நன்றாக தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. உங்கள் அனைவருடைய கிழமை எது? இன்று வரையிலும் தன்னுடைய பாக்கியத்தை பிறந்த நாளினால் அல்லது ராசி மூலம் பார்க்குறாங்க. அப்படி உங்கள் அனைவருடைய ராசி மற்றும் தேதி எதுன்னு பாப்தாதா கேட்குறாங்க. உங்களுடைய பிறந்த தேதி எது? நீங்கள் அனைவரும் எப்பொழுது அவதரிச்சிருக்கீங்க? பிராமணர்கள் எப்பொழுது அவதரிச்சிருக்கிறாங்க? எது தந்தையினுடைய அவதாரத்தின் தேதியோ அதுதான் உங்களுடையதுன்னு சொல்கிறாங்க பாபா. பிரம்மாவையும் சேர்த்து பிராமணர்களும் பிறந்தாங்க. அப்படி யார் ஆதி ரத்தனமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய தேதியை எது அப்படின்னு சொல்வோம். தந்தையின் அவதாரத்தினுடைய தேதி தான் ஆதி ரத்தனங்களினுடைய பிறந்த தேதி. நேரம் எது? சங்கமயுகம், பிரம்மா முகூர்த்தத்தின் நேரம். அப்படி அனைவருடைய பிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம். மேலும் ராசி எது? உலகத்தில் ராசிகளையோ விதவிதமான விதத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் உங்கள் அனைவருடைய ராசி எது? தந்தையினுடைய ராசியாக உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்பது இருக்குது. அதுவே தான் உங்கள் அனைவருடைய ராசி. இந்த ராசியில தந்தைக்கு சமமான அனைத்து குணங்களும் நிரம்பி இருக்குது. இந்த ராசியில தந்தைக்கு சமமான அனைத்து குணங்களும் நிரம்பி இருக்குது. மேலும் தசை கூட குருவாரத்தினுடைய தசை.
குலம் கூட அனைத்தையும் விட உயர்ந்தது. நேரடியாக ஈஸ்வரனுடைய குலத்தை சேர்ந்தவங்க நீங்க. நீங்க அப்படி உங்களுடைய ஈஸ்வரிய குலம் பதவி மாஸ்டர் சர்வ சக்திவான், செல்வம் குறைவில்லாதது மற்றும் அழியாத செல்வம், தர்மம் உயர்ந்த பிராமண தர்மத்தை சேர்ந்தவங்க. புத்தியினுடைய கோடு விசாலமானதாக மற்றும் 3 காலங்களையும் தெரிந்த கோடு. இப்போ யோசிங்க, பாக்கியத்தினுடைய ரேகைகள் வேறு யாருக்காவது இதைவிட அதிகம் உயர்ந்ததாக இருக்க முடியுமா? கர்ம ரேகையில நிரந்தர கர்ம யோகி, சகஜ யோகி, ராஜ யோகி அப்படின்னு இந்த ரேகைகளை தந்தை தெளிவாக கிழிச்சிருக்கிறாங்க. பாக்கியத்தின் நட்சத்திரத்துல கிரீடம் மற்றும் ஆசனம் தென்படுது. இதைவிட உயர்ந்த பாக்கியம் வேறு என்ன இருக்கும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய பாக்கியத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி தந்தை அனைவருடைய பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க, அதே மாதிரி நீங்க அனைவரும் தன்னுடைய பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் என்னவாக இருக்குது? எப்படி பக்தர்களிடம் இந்த பூஜை ஆகியவை பொம்மைகளுடைய பூஜை, பொம்மை விளையாட்டை செய்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதே போலவே மாஸ்டர் பாக்கியத்தை உருவாக்கும் குழந்தையும் இந்த சின்ன சின்ன விஷயங்களின் பொம்மை விளையாட்டை அதிகமாக செய்கிறாங்க. உண்மையான விஷயம் இல்லை, ஆனால் கணக்கு வழக்கு முடிவடைவதற்காக மற்றும் தாரணைகளை சோதிப்பதற்காக மற்றும் தன்னுடைய நிலை சோதிக்கப்படுவதற்காக வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் புது புது ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. உயிரற்ற விஷயங்கள், சாரமற்ற விஷயங்கள். ஆனால் எப்போ எதிரில் வருது அப்படின்னா எப்படி அந்த ஜடமூர்த்திக்கு உயிரூட்டி விடுறாங்க, மேலும் அந்த அளவு விஸ்தாரமாக்கிடுறாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் சில நேரம் பொறாமை அப்படிங்கிற பொம்மை, சில நேரம் யூகிப்பதின் பொம்மை, சில நேரம் அனுமானம் செய்வதினுடைய பொம்மை, சில நேரம் ஆவேசத்தினுடைய பொம்மை, சில நேரம் அடக்கி ஆளும் பொம்மை. அதாவது மூர்த்தியை உருவாக்கி விஷயம் என்ற பொம்மைகளை அதற்கு ஏற்றபடி உயிரூட்டிடுறீங்க. இது சத்தியம் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்க, மேலும் செய்விக்கிறீங்க. இந்த விஷயம்தான் சரி அப்படின்னு உயிரூட்டிடுறீங்க. மேலும் இன்னும் என்ன செய்கிறீங்க? உங்களிடம் மூழ்கிவிடு மூழ்கிவிடு அப்படிங்கிற பாடலை தயாரிச்சிருக்கீங்க தான் இல்லையா? அப்படி என்ன செய்கிறீங்க?
அதே விஷயம் அப்படிங்கிற மூர்த்தியை முந்தைய காலங்களின் நினைவுகள் மூலமாக மிக அதிகமாக அலங்காரம் செய்கிறீங்க. இதுவும் நடக்கத்தான் செய்யும். இதுவும் அனைவரிலும் இருக்குது. நாடகத்தினுடைய அனுசாரம் முயற்சி செய்பவர்களாக இருக்கிறாங்க. கர்மாதித்த நிலையோ இறுதியில் தான் அடையணும். இந்த விதமான ஞானத்தின் வகை வகையான விஷயங்களின் போகு, அதாவது பிரசாதம், தினசரி அர்ப்பணித்து அர்ப்பணித்து வலிமையானதாக உறுதியானதாக ஆக்கிடுறீங்க. முதல்ல வேகாத உணவின் போகையை அர்ப்பணிக்கிறீங்க, பிறகு உறுதிமொழி செஞ்சிடுறீங்க. பிறகு அந்த விஷயங்களை, அதாவது போகை தனியாக மட்டும் அருந்துறது கிடையாது, தன்னுடன் வழிகாட்டிகள் குடும்பத்தினரையும் அமர்த்துறீங்க. அதாவது இன்னும் பரிவாரத்தின் உறுப்பினராக ஆக்குறீங்க. அவருடைய புத்திக்கும் இந்த போஜனத்தை சுவீகாரம் செய்விக்கிறீங்க. ஆனால் இறுதியில் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது? ஞானக்கடல் தந்தையின் நினைவு கடந்ததை கடந்ததாக்கி ஞானக்கடலின் அலைகளில் சுய முன்னேற்றத்தின் அலையில உயர தாண்டுதல் செய்வதின் அலையில நினைவு சொரூபத்தினுடைய நினைவின் அலையில மாஸ்டர் ஞானம் நிறைந்த சொரூபத்தின் அலையில இந்த அநேக அலைகளின் மத்தியில இந்த பொம்மைகளை மற்றும் சிலைகளை மூழ்கடிக்கவே வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவ்வளவு முழு நேரத்தை என்னவென்று சொல்றது? இந்த முழு பொம்மைகளின் விளையாட்டை எப்படி பக்தர்களுக்கு நேரம் பணம் வீணாக்குது அப்படின்னு சொல்றீங்க, அதே மாதிரி சங்கமயுகத்தின் மிக உயர்ந்த நேரம் மற்றும் ஞானம் மேலும் சக்திகளின் பொக்கிஷத்தை அந்த அளவு வீணாக்கிடுறீங்க. அப்படி இந்த சின்ன சின்ன விஷயங்கள் என்ன ஆச்சு அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பொம்மைகளினுடைய விளையாட்டு ஆயிடுச்சு. இந்த விளையாட்டில் ஒரு பொழுதும் தன்னை சோம்பல் உள்ளவராக ஆக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தை பாருங்க. தற்சமயத்தினுடைய பிரகாரம் நீங்கள் இப்போ வானப்பிரஸ்தி நிலையின் அருகில் இருக்கீங்கிறாங்க பாபா. வானப்பிரஸ்திகள் பொம்மைகளுடைய விளையாட்டை விளையாட மாட்டாங்க. வானப்பிரஸ்தி ஏகாந்த மற்றும் நினைவில் இருப்பாங்க. அப்படி நீங்கள் அனைவரும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வானப்பிரஸ்திகள். எப்பொழுதும் ஒருவரினுடைய நினைவின், அதாவது நிரந்தர ஏகாந்தத்தின் எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருங்க. இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட வானப்பிரஸ்தியினுடைய நிலை. பாப்தாதா அப்போ 3 நிமிடங்கள் ட்ரில் செய்ய வைக்கிறாங்க. இந்த நிலை பிடித்திருக்கு இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எந்த ஒன்று மனதுக்கு பிடிச்சிருக்குமோ அதுவே எப்பொழுதும் நினைவில் இருக்கும். இப்போ தந்தை மற்றும் நீங்கள் என்ன விரும்புறீங்க? ஒரே ஒரு விஷயத்தை தான் விரும்புறீங்க. தந்தை மற்றும் குழந்தைகள் சமமாக ஆயிடணும்.
எப்பொழுதுமே நினைவிலேயே மூழ்கியிருந்துடணும். மூழ்கியிருக்க விரும்பவில்லையா? சமமாக ஆவதுதான் மூழ்கியிருப்பது. தந்தை என்ன விரும்புகிறாங்க, மேலும் நீங்கள் என்ன விரும்புறீங்க அப்படின்னு புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. இந்த சீசன் சொரூபத்தை பார்ப்பதற்கானதா அல்லது கேட்பதற்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்க மட்டும் செய்வீங்க அப்படின்னா காலம் என்ன குரல் கொடுத்து கொண்டு இருக்குது? பக்தர்கள் என்ன கூக்குரல் கொடுக்குறாங்க? துக்கமான அமைதியற்ற ஆத்மாக்கள் என்ன கேட்குறாங்க? மத தலைவர்கள், விஞ்ஞானிகள், அரசியல் தலைவர்கள் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க? இயற்கையும் கூட என்ன குரல் கொடுத்து கொண்டு இருக்குது? அனைவரினுடைய குரல், ஹே உபகாரி ஆத்மாக்களே, எங்களுடைய குரல் கேட்குதா? அல்லது பொம்மை விளையாட்டிலேயே பிஸியாக இருக்கீங்களா? நல்லது. பின்பு அனைவருடைய கூக்குரல்களை சொல்வோம். நீங்கள் அனைவரும் அமிர்த வேளையில கேளுங்க. எப்பொழுதும் பாக்கியத்தை நினைத்து கொண்டிருக்கும், எப்பொழுதும் தந்தைக்கு சமமான நினைவில் மூழ்கியிருந்த நிரந்தர ஏகாந்த வாசிகளுக்கு ஒவ்வொரு நேரத்தையும் பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய வெற்றி மூர்த்தி பக்தியினுடைய விளையாட்டை முடித்து மாஸ்டர் ஞானக்கடல் சொரூபம், நினைவு மற்றும் சக்தி நிறைந்த சொரூபம் உள்ள அந்த மாதிரி பல கோடி மடங்கு பாக்கியசாலி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. மைசூர். நீங்கள் அனைவரும் தன்னை மிக உயர்ந்த ஆத்மாக்கள் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. நீங்கள் எவ்வளோ உயர்ந்த ஆத்மாக்கள். குழந்தைகள் உங்களை சந்திப்பதற்காக சுயம் தந்தை தன்னுடைய உலகத்தை விட்டு விட்டு வராங்க. அரைக்கல்பமாக உங்களுடைய உலகத்தை விட்டு விட்டு வந்துடுங்க அப்படின்னு பாடினீங்க. ஆனால் எப்போ மற்றும் எப்படி கிடைப்பாங்க அப்படின்னு தெரியாமல் இருந்தது. காத்திருத்தலில் மட்டும் நாட்கள் கழிஞ்சுது. இப்போ காத்திருப்பது முடிவடைஞ்சிருச்சு. மேலும் நேர் எதிரில் சந்திப்பு செஞ்சிட்ருக்கீங்க. இந்த மாதிரி உயர்ந்த பாக்கியம் வேறு யாருக்காவது இருக்குமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பகவானோடு பேசுவோம் என்று கனவுல கூட அந்த மாதிரி நினைச்சிருக்க மாட்டீங்க. இனிப்பு அருந்துவோம், அதாவது டோலி அருந்துவோம், அவரோடு அமர்வோம். மேலும் அனைத்தையும் நடைமுறையில் அனுபவம் செய்து எப்பொழுதும் குஷியோடு இருக்கீங்க. எப்போ குஷி இருக்குமோ அப்போ எந்த ஒரு களைப்பு மற்றும் கடினமும் அனுபவமும் ஆகிறதில்லை. பயணத்தினுடைய 4 நாட்களும் எப்பொழுது சந்திப்போம், எப்பொழுது சென்றடைவோம் என்று நிரந்தர யோகியினுடைய நிலை இருந்திருக்கும். இது கூட சம்பாத்தியமாக ஆச்சுதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமணன் ஆகிறது அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் சம்பாத்தியம், கடினமும் இல்லை. ஆனால் எப்படி ரோஜா மலருடன் முள்ளும் இருக்குது, அந்த முள் அதற்கான பாதுகாப்பு சாதனம். அப்படி இந்த சிரமங்கள் இன்னும் தந்தையை நினைவூட்டுவதற்கு காரணமாக ஆயிடுது. ஏதாவது விதமான துக்கம் எப்பொழுது ஏற்படுதோ அப்போ நாஸ்திகனின் வாயிலிருந்து ஏ பகவான் அப்படிங்கிற வார்த்தை வெளியாகுது இல்லையா? அப்படி துக்கம் கூட நினைவூட்டுவதற்கான சாதனமானது இல்லையான்னு பாபா கேட்குறான். சங்கமயுகத்தில் எந்த கஷ்டமும் இருக்க முடியாது. இந்த நேரம் குழந்தைகள் நீங்கள் தந்தையின் அனைத்து பொக்கிஷங்களினுடைய அதிகாரி ஆவீங்க. தந்தையினுடைய பொக்கிஷமாக என்ன இருக்குது? சுகம், சாந்தி, ஆனந்தம், அன்பு. இவைதானே தந்தையினுடைய பொக்கிஷங்கள் இல்லையா? அப்படி இவற்றின் அதிகாரியாக இருந்து மேலும் குஷியாக இருக்கல என்ற இது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அமிர்த வேளையில நான் இந்த பொக்கிஷங்களின் அதிகாரி ஆவேன் அப்படிங்கிற நினைவு திலகத்தை இட்டுக்குங்க. ஒருவேளை திலகம் இடப்பட்டிருக்குது அப்படின்னா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திலகத்தை அழிக்க விடாதீங்க. மாயா எவ்வளவுதான் அழிப்பதற்கு முயற்சி செஞ்சாலும் ஆனால் அழிக்கல அப்படின்னா எப்பொழுதும் அழியாதவர் ஆகுக அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிட்டே இருக்கும். வெள்ளி விழாவை கொண்டாடிட்டு இருக்கீங்க, ஆனால் பொற்காலத்தின் நிலையிலிருந்து வெள்ளி விழா கொண்டாடுங்க. நல்ல தைரியம் வச்சிருக்கீங்க, ரிசல்ட் கூட நன்றாக இருக்குது. நல்ல வயது முதிர்ந்த அனுபவி மற்றும் கடுமையாக உழைக்கும் குழந்தைகள் உங்களுக்காக நல்ல சான்றிதழ் இருக்குது. வெளிநாட்டு சகோதர சகோதரிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்படி ஸ்தூலமான தேசத்தின் கணக்குப்படி நீங்கள் அனைவரும் வெளிநாட்டினராக இருக்கீங்க, அதே மாதிரி ஆத்மா ரூபத்தில் கூட தன்னை எப்பொழுதும் வெளிநாடு, அதாவது பரந்தாம நிவாசி அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. நான் ஆத்மா பரந்தாமத்திலிருந்து உலக நன்மை காரியம் செய்வதற்காக அவதரிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த அனுபவம் எப்பொழுதுமே இருக்கட்டுங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி நினைவு மூலம் என்ன ஆகும்? என்ன எண்ணம் வைப்பீங்களோ, என்னென்ன காரியம் செய்வீங்களோ, என்ன வார்த்தை பேசுவீங்களோ, உங்கள் பார்வை எங்கே சென்றாலும் அனைவருக்கும் நன்மை செய்து கொண்டே இருப்பீங்க. இந்த நினைவு லைட் ஹவுஸினுடைய காரியம் செய்யும்.
அந்த லைட் ஹவுஸிலிருந்து ஒரு வண்ணத்தினுடைய ஒளி வெளியாகுது. ஆனால் இங்கே அனைத்து சக்திகளின் லைட் ஹவுஸ் ஒவ்வொரு அடியிலும் ஆத்மாக்களுக்கு வழி காண்பிக்கக்கூடிய காரியம் செய்யணும். ஆகையினால எப்பொழுதும் இந்த நினைவில் இருங்கங்கிறாங்க பாப்தாதா. அதன் மூலம் உங்கள் எதிரில் யார் வந்தாலும் நான் குறைவில்லா பொக்கிஷத்தின் சுரங்கத்தின் எதிரில் வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கணும். வந்த உடனேயே எங்கிருந்து அனைத்து பிராப்திகளும் கிடைக்க வேண்டுமோ அந்த மாதிரி ஸ்தானத்திற்கு நான் வந்தடைஞ்சிட்டேன் அப்படின்னு உணரணும். வெளிநாட்டினருக்கு அந்த மாதிரி நடைமுறையில் வந்து கொண்டும் சென்று கொண்டும் லைட் ஹவுஸ் ஆகி சேவை செய்யணும். ஒருவேளை ஒரே இடத்துல இத்தனை லைட் ஹவுஸ் ஆயிடுச்சு, என்ன ரிசல்ட் வெளியாகும்? அனைவரும் ஆகா ஆகாங்கிற பாடலை பாடுவாங்க இல்லையா? எப்பொழுதும் ஒரு படத்தை தன் எதிரில் வைங்க. எப்படி நீங்கள் ஒரு படத்தை எதில் பிரம்மாவும் தன் விரல் மூலம் சிவபாபாவின் பக்கம் சைகை காண்பிக்கிறார், அந்த மாதிரி படத்தையும் நீங்கள் தயாரிக்கிறீங்க. அதே மாதிரி உங்கள் அனைவருடைய ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு எண்ணம் தந்தையின் பக்கம் சைகை காண்பிக்கணும். ஆகினால என்னுடைய எண்ணம் சைகை காண்பிக்கக்கூடியதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. எப்போ அனைத்து ஆத்மாக்களுக்கு தந்தையினுடைய சைகை கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களை மகிமை பாட தொடங்கிடுவாங்க. எப்படி இப்பொழுது வேறு வேறு பாடல்கள் பாடுறாங்க இல்லையா, அதே மாதிரி நாலாபுரத்திலும் அனைத்து இசை கருவிகள் மூலமாக தந்தை மற்றும் உங்களுடைய மகிமையினுடைய பாடல் பாடுவாங்க. அந்த நேரத்தில் என்ன காட்சியாக இருக்கும்? மேலும் நீங்கள் எங்கே இருப்பீங்க? அனைவரும் மதுபனத்துக்கு ஓடி வந்தீங்க அப்படின்னா பக்தர்கள் என்ன செய்வாங்க? அந்த நேரம் உங்கள் அனைவருடைய காட்சி இவங்க பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரிகள் என்று ஏற்படும். அந்த நேரம் நீங்கள் சிம்மாசனதாரியாக பார்க்க தென்படுவீங்க. அப்பொழுதுதான் முழு உலகமும் ஐயோ ஐயோ என்று கூறும். மேலும் நீங்கள் அவங்களுக்கு வரதானம் கொடுப்பீங்க. அந்த மாதிரியான உங்களுடைய சாட்சாத்காரம் நான் சிம்மாசனதாரி என்று உங்களுக்கே ஏற்படுதா அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். பிராமணன் அப்படின்னா அதிகாரி. அப்படின்னா அதிகாரத்தை இன்னும் பெற வேண்டி இருக்குதா, அல்லது பிறந்ததிலிருந்தே அதிகாரியாக இருக்கீங்களா? பாப்தாதா அனைவரையும் எப்பொழுதும் கேட்குறாங்க, பிராப்தியின் எதிரில் இந்த பயணம் கூட அப்படி என்ன பெருசு அப்படின்னு. தந்தை எவ்வளோ பெரிய பயணத்தில் வராங்க. தந்தையினுடைய ஸ்தானம் தூரமாக இருக்குதா அல்லது உங்களுடைய ஸ்தானம் தூரமாக இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. ஆசனதாரியாகவும் கிரீடம் அணிந்தராகவும் பார்க்குறாங்க. ஆசனத்திலேருந்து இறங்கி விடுறாங்களா? யார் உயர்ந்த ஆத்மாக்களாக இருப்பாங்களோ அவங்க ஒரு பொழுதும் கம்பளமின்றி காலை கீழே வைக்க மாட்டாங்க. நீங்கள் மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் அப்படின்னா ஆசனத்திலிருந்து கீழே காலை வைக்காதீங்க. ஆசனத்தில் அமர்ந்து கொண்டே சாப்பிடுறீங்க, குடிக்கிறீங்க, சுற்றி வரீங்க, செல்றீங்க. அப்படி இவ்வளவு மிகப்பெரிய ஆசனம் ஆகும், புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. இரட்டை வெளிநாட்டு குழந்தைகளுக்கு என்ன சேவை கொடுத்திருந்தோமோ அதை செய்து கொண்டிருக்கீங்க இல்லையா? இப்போ எப்பொழுது வெளிநாட்டினுடைய ஓசை மூலமாக பாரதத்தினுடைய கும்பகர்ணர்கள் எழுவாங்க அப்படின்னு அனைவரும் காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ மிக வலுவான ஓசையை எழுப்புங்க. வெளிநாட்டு சேவையினுடைய ரிசல்ட் மிக நல்லா இருக்குது. இப்போ இன்னும் வரும் நாட்களில் என்ன செய்யணும்? திட்டத்தை சொல்கிறாங்க. திட்டமும் நன்றாக இருக்குதுன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. இதையும் அவசியம் செய்வீங்க. ஆனால் இப்போது அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அந்த சூழ்நிலை காந்த மாதிரியான காரியத்தை செய்யட்டும். ஒருவேளை அமைதி, சுகம் அல்லது அன்பு வேண்டும் அப்படின்னா இங்கிருந்து கிடைக்க முடியும் அப்படிங்கிற இந்த செய்தி நாலாபுறங்களிலும் பரவிடணும், விளம்பரமாக ஆகிடணும். இன்றைய நாட்களில் வார்த்தைகளை கேட்பதற்கு பதிலாக வைப்ரேஷன் மூலம் பிராப்தி அடைவதற்காக விருப்பம் உள்ளவங்க அதிகமாக இருப்பாங்க. சொற்பொழிவு ஆற்றுங்க, ஆனால் அதற்கு முன்பு அந்த சூழ்நிலையின் சப்தத்தை அவசியம் பரப்புங்க. எப்படி தாமதமாக இருப்பவனுடைய தாகம் தண்ணீர் மூலம் தீர்ந்துடுது, அதே மாதிரி ஆத்மாக்களினுடைய அமைதி, சுகத்தின் தாகம் தீர்ந்துடணும். அந்த மாதிரி அனைவரும் அனுபவம் செய்யணும். எப்படி ஸ்தாபனையினுடைய தொடக்க காலத்தில் யாராவது ஒரு நாளாவது சத் சங்கத்தில் வந்துட்டாங்க அப்படின்னா முதல் நாளிலேயே ஏதாவது அனுபவம் செய்து சென்றாங்க. எது தொடக்கத்தில் இருந்ததோ அது இறுதியிலும் விஸ்தாரமான ரூபத்தில் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலையை உருவாக்குங்கிறாங்க பாபா. இப்போ நீங்கள் அனைவருமே நிரந்தரமாக இந்த நிலையில் நிலைத்திருப்பீங்களோ அப்போதான் அது உருவாகும். பிறகு சூரியனுடைய கிரணங்கள் மாதிரி அனைவரும் அனுபவம் செய்வாங்க.
எங்கே இருந்து இந்த கிரணங்கள் வந்து கொண்டு இருக்குது என்று அனைவருடைய பார்வை செல்லும். அந்த மாதிரி இப்பொழுது முயற்சி செய்யணும். அனைவருமே மிகவும் புத்துணர்வோ அடைந்து கொண்டு தான் இருக்கீங்க. அந்த மாதிரி புத்துணர்வு அடைஞ்சிடுங்க. பிறகு அநேகர்களை புத்துணர்வு அடைய செய்த பிறகும் உங்களிடம் நிரந்தரமாக புத்துணர்வு இருக்கணும். இந்த தடவை விசேஷமாக ஒரு வார்த்தை மேல் இரட்டை கோடிட்டு செல்லணும். அது எந்த வார்த்தை? நிரந்தரம் எண்ணமானாலும் வார்த்தையானாலும், ஆனால் நிரந்தரம் அப்படிங்கிற வார்த்தையை இரட்டை கோடிட்டுட்டு செல்லுங்க. நினைவு யாத்திரையில் நிரந்தரம், ஞான சொரூபத்தில் நிரந்தரம், தாரணையில் நிரந்தரம், சேவையிலும் நிரந்தரம். 4 பாடங்களிலும் நிரந்தரத்தை இரட்டை கோடிட்டு செல்லுங்க. புரிந்ததான் பாப்தாதா கேட்கிறார். இந்த ஒரு வார்த்தையை வரதானத்தின் ரூபத்தில் எடுத்து செல்லுங்கிறாங்க பாபா. நீளமான திட்டமாக உருவாக்காதீங்க, ஆனால் நடைமுறைப்படுத்தக்கூடியதாக மற்றும் விரைவில் செய்யக்கூடியதாக தயாரிங்க. அதற்காக தன்னுடைய உடல், மனம், பணம் மற்றும் சக்திகள் அனைத்தையும் எவ்வளவு விரைவில் உபயோகப்படுத்துவீங்களோ அந்த அளவு லாபம். இப்பொழுது நேரம் இருக்குது, பின்பு காலதாமதமாக ஆயிடும். செய்வதற்காக தேதிக்காக காத்திருக்காதீங்க. நாளையும் இல்லை, இன்றும் இல்லை, இப்பொழுது செய்யுங்க. ஏன்னா ஒருவேளை தேதியை சொன்னோம் அப்படின்னா வெகு காலத்து சேமிப்பு ஏற்படாது, தேதியினுடைய சேமிப்பு ஆயிடும். பின்பு தேதியினுடைய காத்திருத்தல்ல சென்றுடுவீங்க, முன்னேற்பாடுகள் குறைவாக செய்வீங்க, தேதியினுடைய உணர்விலேயே சென்றுடுவீங்க, ஆத்ம உணர்வில் இருக்க மாட்டீங்கன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு இலாக்காவிலும் செய்தியை கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சி செய்யுங்க. யாரும் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற புகார் சொல்ல வேண்டாம். சேவை செய்து கொண்டே சென்றீர்கள் அப்படின்னா அவர்களாகவே இங்கே சென்டர் திறங்க அப்படின்னு முன்னுக்கு வருவாங்கங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், சக்தி நிறைந்த உள் உணர்வு மூலமாக மனசக்தி மூலம் சேவை செய்யக்கூடிய உலகத்துக்கு நன்மை செய்பவர் ஆகுக. உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, சக்தி நிறைந்த உள் உணர்வு மூலமாக மனசக்தி மூலம் சேவை செய்யணும். துடித்து கொண்டிருக்கும் உலக ஆத்மாக்களுக்கு வழி காண்பதற்காக சாட்சாத் தந்தைக்கு சமமாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகுங்க.
ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஏதாவது கொடுக்கணுங்கிற லட்சியத்தை வைங்க. முக்தி கொடுங்க அல்லது ஜீவன் முக்தி கொடுங்க. அனைவருக்காகவும் மகாதானி மற்றும் வரதானி ஆக்குங்க. இப்போ அவரவர்களுடைய ஸ்தானத்தின் சேவையோ செய்யறீங்க. ஆனால் ஒரு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு மனசக்தி மூலமா வாயுமண்டலம் வைப்ரேஷன் மூலமா உலக சேவை செய்யுங்கிறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி சக்தி நிறைந்த உள் உணர்வை உருவாக்குங்க. அதன் மூலம் வாயுமண்டலம் உருவாகட்டும். அப்போதான் உலகத்துக்கு நன்மை செய்யும் ஆத்மா அப்படின்னு சொல்வோங்கிறாங்க பாப்தாதா. ஸ்லோகன்: அசரீரி தன்மையினுடைய பயிற்சி மற்றும் வீணான எண்ணம் என்ற உணவின் பத்தியம் மூலமாக தன்னை ஆரோக்கியமானவராக ஆக்குங்க. தன்னை ஆரோக்கியமானவராக ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு பாப்தாதா சொல்கிறாங்க, அசரீரி தன்மையினுடைய பயிற்சியும் வீணான எண்ணங்கிற உணவினுடைய பத்தியமும் இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.